திருப்புகழ் 94. மூளும் வினை சேர மேல் கொண்டிடா ஐந்து பூத வெகுவாய மாயங்கள் தான் நெஞ்சில் மூடி நெறி நீதி ஏதும் செய்யா வஞ்சி அதிபார மோக நினைவான போகம் செய்வேன் அண்டர் தேட அரிதாய ஞேயங்களாய் நின்ற மூல பர யோக மேல் கொண்டிடா நின்ற துளதாகி நாளும் அதிவேக கால் கொண்டு தீ மண்ட வாசி அனல் ஊடு போய் ஒன்றி வானின் கண் நாம மதி மீதில் ஊறும் கலா இன்ப அமுதூறல் நாடி அதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி நீ இன்றி நான் இன்றி நாடி இனும் வேறு தான் இன்றி வாழ்கின்றது ஒரு நாளே. காலவிட மூனி மாதங்கி வேதம் சொல் பேதை நெடு நீலி பாதங்களால் வந்த காலன் விழ மோது சாமுண்டி பார் அம்பொடு அனல் வாயு காதி முதிர் வானமே தங்கி வாழ் வஞ்சி ஆடல் விடை ஏறி பாகம் குலா மங்கை காளி நடமாடி நாள் அன்பர் தாம் வந்து தொழுமாது வாழ முழு தாளும் ஓர் தன் துழாய் தங்கு ஜோதிமணி மார்ப மாலின் பின்னாள் இன்சொல் வாழும் உமை மாதராள் மைந்தனே எந்தை இளையோனே. மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. செந்தூர் கரை கண்டவர்தான் பிறவி கடலை கரையேற முடியும். கரிய நஞ்சை உடையவள் மாதங்கி, வேதங்களில் கூறப்படும் பெண், பெருமையுடைய நீல நிறம் உடையவள், கிரகங்களின் போக்கின்படி வந்த காலனை விழுமாறு உதைத்து தள்ளிய துர்க்கை, நிலம் நீர் நெருப்பு காற்று யாவற்றையும் அழித்து முற்படுகின்ற விண் என்ற பஞ்சபூதங்களில் வாழும் வஞ்சிக் கொடி, ஆடல் புரியும் எருதின் மேல் வரும் சிவபிரானின் இடப்பாகத்தில் விளங்கும் பெண், காளி நடனமாடுபவள், நாள்தோறும் அடியார் வந்து தொழுகின்ற மங்கை, சக்கரவாளகிரியால் சூழப்பட்ட இந்த உலகம் முழுமையும் ஆள்கின்ற ஒப்பிலாத குளிர்ந்த துளசி மாலை அணிந்த கௌத்துவ மணி கௌஸ்துப மணி பூண்ட மார்பனான திருமாலின் தங்கை, இனிய சொல்லையே பேசும் உமை. இத்தகைய உமையம்மையின் மைந்தனே, எந்தை இளையோனே, குற்றமில்லாத அடியார் வாழும் ஊர்களுக்குச் சென்று அவர்கள் உள்ள இடத்தை தேடி விளையாடி அங்கேயே நின்று வாழும் மயில் வீரனே, திருச்செந்தூரில் வாழ்கின்ற பெருமாளே, மூழ்கின்ற வினைகள் சேர்ந்து என்னை பிடிக்க நிலம் முதலான ஐந்து பூதங்களால் பல வகைப்பட்ட மாயங்கள் என் மனத்தில் குவிந்திட நல்ல நெறியும் நீதியுமான செயலை நான் செய்யாது தவிர்ந்தேன். வஞ்சி கொடி போன்ற மங்கையரின் மிக்க கனமான கொங்கைகள் மீது மோகமுடைய நினைவு உள்ளவனாய் அவர்களுடன் சேர்க்கையை அனுபவித்தேன். தேவர்கள் தேடுவதற்கு அரியதும் ஞானத்தால் அறிவதும் மூலாதாரத்தினின்று மேலே இருக்கும் ஆதாரங்களில் செலுத்தப்படும் யோக நெறியினை கடைப்பிடித்து அதில் நின்று நாள்தோறும் மிக்க வேகமாகச் செல்லும் உயிர் வளியின் சேர்க்கையால் எழும் சிவாக்கினி சுவாலை வீச அந்த உயிர் வளியுடனும் சிவாகினி ஜுவாலையுடனும் ஆறு ஆதாரங்களின் வழியே கபாலம் வரை சென்று தியானத்தில் ஆழ்ந்து வானத்தில் மேலே சிவவீதியில் நிறைந்த சந்திர மண்டலத்தின் மீதிருந்து ஊறும் கலை இன்ப அமுது ஊற்றை நாடி ஆய்ந்து அந்த நிலைக்கும் அப்பாற்பட்டு சென்று நிற்கும் ஆனந்தமயமான பரவெளியில் ஏறி அடைந்து நீ நான் என்ற வேற்றுமை இல்லாததும் ஆராய்ந்து பார்த்தால் மேலும் ஒன்றுமில்லாததுமான சூனிய நிலையில் யாவற்றையும் இழந்த நிலையில் வாழ்கின்ற நிலையை பெறும் ஒரு நாளும் உண்டாகுமோ? இப்பாடல் இறைவனுடன் இரண்டறக் கலந்து நிற்கும் நிலை பற்றி விளக்குகின்றது.